ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று சொல்லுங்க.
Happy Christmas.
Okay, பாத்தீங்கன்னா அம்மம்மாட கதையில வந்து ஃபோன் வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. நம்ம எத்தனை தடைகள் தாண்டினாலும் விட மாட்டாங்க.
கயந்திண்ட வீடியோவுக்கும் சப்போர்ட்,
அந்த இடத்த வந்து நிரப்பாம விட மாட்டாங்க.
கயந்திண்ட வீடியோவுக்கும் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ண.
ஹாய் கைவஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான்
நீங்கள் நீங்கள்
அம்மம்மா
நான் விதுஷன்.
நீங்கள்
அம்மா
எத்தனை பேர் இருக்கீங்க?
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அப்போ காய்க்கிறேன்னா இன்றைய தினம் என்ன விஷயம், இந்த ஒரு சந்தோஷமான நாள் இல்லை.
இன்றைக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ்
அதுக்காக பார்த்தீங்கன்னா அம்மம்மா எங்களுக்கு வந்து ரேட் வச்சிருக்கிறா. அதுவுமே அவங்க சோபால வச்சு எங்களுக்கு.
அப்பம்மா மாறிட்டா,
சரி,
அம்மா சொன்னா காயந்த நீங்கள் வேண்டிட்டு வாங்க, நாங்கள் வைக்கிறோம்.
நான் மாறிட்டேன் மாறிட்டேன்.
அம்மம்மா வந்து மாறிட்டா. சரி அம்மா, எல்லாருக்கும் இப்போ வீடியோ பார்க்குறாங்க எல்லாருக்கும்.
இப்போ இன்றைக்கு 30ஆம் தேதி மட்டும் மாறிட்டேன்.
மாறிட்டா 1ஆம் தேதி
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து தந்த
பேசாம நிறைய இருக்கு, பேருந்து மாறிட்டேன்.
பேருந்து மாறிட்டா.
திருப்பி மாறி. சரி ஓகே அம்மம்மா, எல்லாருக்கும் உங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று சொல்லுங்க.
Happy Christmas.
Happy Christmas.
Christmas வாழ்த்துக்கள்.
அடே ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லனே.
ஹாப்பி கிறிஸ்மஸ் இது கிட்ட பண்ணாங்க.
சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
ரைட் அம்மா சொல்லுங்க. ரைட், இல்ல நீ மட்டும் சொல்லு, இதுல இருந்து சொல்லுவோம்.
Happy Christmas.
வாழ்த்துக்கள். ஓகே அம்மா சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஹாப்பி சொல்லுங்க சார்.
ஹாப்பி அவ சொல்லுவேன், நான் இங்க
சொல்லுங்க.
சரி, அவ சொல்லிட்டாங்க.
சரியா, ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. விசன் சொல்லுங்க ஒருக்கா.
ஹாப்பி கிறிஸ்மஸ் தெரியுமா?
அம்மா சொல்லுங்க.
வாழ்த்து சொல்லியாச்சு, சொல்லிட்டோம்.
இல்ல ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க.
எல்லாம் ஹாப்பி சொல்லுங்க.
சொல்லிட்டான்.
ஓகே, இன்றைய தினம் அப்ப நாங்கள் எல்லாம் என்னென்னு சொல்றது, ரோல் வடையல் எல்லாம் வேண்டி வச்சுக்கணும். மேலேக்கும் 2000 ரூபா கிட்ட வாங்கினோம். என்ன இல்லை, இதுக்குள்ளே இருக்கு வடை, ரோலுக்கே வடை
எங்கடா வாடை?
இதுக்குள்ளே இருக்கு வடை
இல்லாம இருக்கு.
இதுக்கே இருக்கு கூட.
ஓ
ரோல் எல்லாம் கிடக்கு.
இல்லை, சுண்ணு மாதிரி வாங்கியிருக்கிறா எல்லாம் மொத்தமா தான் மொத்தம் அதே மாதிரி மொத்தமா.
அப்ப வந்துட்டு இன்றைக்கு கிறிஸ்மஸ் தானே. இப்ப காயந்தண்ணா என்னண்டா என்னம்மா அம்மம்மா அடே இப்ப காயந்தண்ணா வந்துட்டு இப்ப இங்க வந்தேன்டா.
நான் மொத்தமா.
ம்
இந்த கிறிஸ்மஸ் தான் நல்ல நாள் தானே. அப்ப வந்துட்டு அம்மம்மா வயசு போனவங்க இருக்காதானே, அப்படியே இங்க தம்பியாக்கள் இருக்காங்களானே, கொஞ்சம் தெரியாத கேக்குகள் மற்றது
எல்லாம் பேர பிள்ளைகள், எல்லாம் பேர பிள்ளைகள் சந்தோஷம் தானே.
ரோடுகள் பண்ணி தருவோம்னா பெரியம்மாமே வந்துட்டு வந்துருக்கேன்.
பெரியம்மா
பெரியம்மா முழுகி குளிச்சு போட்டுதான் வந்துருக்கேன் அன்னைக்கு கிறிஸ்மஸுக்கு எங்கிட்ட வீட்டேனே
அதில் வந்து இப்போ சித்தியா எங்கேன்னு கேட்பீங்க.
கொண்டாட்டம் என்ன நீ வேலைக்காரன்.
சித்தி வந்து அவசரமாக வந்து வீட்டு வேலை வந்து செய்து கொண்டு இருக்கிறேன்.
வீடு கழுவுறா.
நாளைய தினம் வந்து சித்தி எங்க ரிமோட் எல்லாம் கேக்குது.
சொல்ல போக போகுது.
ம்
ஓ, அப்ப அம்மா அப்ப என்ன மாதிரி ரெண்டே நாள் எங்க எங்கேயாச்சும் போனீங்களோ இன்றைக்கு?
எங்க முனை போடுறது நான்?
இன்றைக்கு அம்மம்மா என்னடா காலமா வாக்கிங் இங்க இருந்து நடந்து.
ஆனா போகத்தான் போறேன்.
இன்றைக்கு அன்னைக்கு
எங்க போறீங்க?
அண்ணிங்கிட்ட போக போறேன்.
அங்க போறான் மருமகள்.
அங்கே போக போறேன். முன்னுக்கு சாப்பாடு எனக்கு வந்துடுது.
என்ன சாப்பாடு?
வந்துட்டேன்.
என்ன
என்ன சாப்பாடு?
இறைச்சி கறியும் சோறு பருப்பு வெங்காய சம்பல் எல்லாமே கொண்டு வந்து தந்துவேன்.
சாப்பாடு பேருந்து என்ன
ஒரு இந்த அத்தியாகம் கொண்டாட்டம் தானே.
சரியான
மத்தியானம் கொண்டாட்டம் தான்.
நான் இன்னும் போக நேரம் இல்லை, இனிதான் போக
அன்பு தெரியுமா அத்தியார்களும் தெரியுமா? ம் சரியா?
இனித்தான் போறா அம்மா.
அப்ப என்ன போய்
இன்னும் போகல, சாப்பாடு வந்துருக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மம்மாட கதையில வந்து ஃபோன் வந்து ஸ்டக் ஆயிட்டு நம்மம்மா என்ன கதைச்ச நாங்கள்ட்ட தெரியாம இருக்கு நம்மம்மா.
கரெக்டாக
என்னத்த சொல்ல என்ன
அப்படித்தானே? சரியா?
கேக்கு வட்டி தின்னுவோம்.
தின்னோணுமா? அதான் அந்த காலத்துல இருந்து விருத்தனாலும் சொல்லி சொல்லி திருத்திறேன்.
அப்ப சாப்பிட்டுட்டாரு. அதுல நான் சொன்னா இந்த ரோல் நல்ல கட்டியாக உள்ள மாதிரி முத்தமா வாங்கணும்.
இங்க வாங்க. கதையை கேளுங்க. கடல் கடல் திறந்த புதுசுலேயே தான் சொல்லுவேன், நம்ம தின்ற கதை கேளு சாப்பிடு கோடு சொன்னேன்.
சாப்பிடுங்கோ.
நேற்று நேரம் வாயில வரும்
என்னோட வந்து எல்லாருமே வந்து அப்படி கதைக்கிறேன்.
நாங்கள் அப்படியான வீடியோ,
நாங்க சும்மா வீடியோல அப்படி.
திங்கிறது
நீங்கள் அப்படியான வீடியோ தான் முழுதாக போடணும். நீங்கள் அவன் சாப்பிட்றான், டக்குன்னு வாயில வருது.
சாப்பிட்டு கொடுத்துட்டு புள்ள திங்காது எனக்கு ரோல்.
சரி அம்மா பேக்கை ஓட்டி விடுவோம்.
சரி கதையில ரோல் எடுத்து எடுத்து வச்சுக்கொண்டே இருக்கிறேன்.
இல்ல முதல் வந்து பார்ப்போம் என்ன அம்மம்மா எப்படி இருக்கான்னு சாப்பிட்டு பாருங்க ரோல்
பெரிய மண்டைக்கு பொறுங்க வாரம் கயதனா பொறுங்க வாரம் கதை பெரிய மண்டை கிளினிக் போனீங்களே, என்ன சொன்னது?
தெரிஞ்சு கேக்குறீங்க பாத்தீங்களா?
அப்ப ஒரு அம்மா உங்களுக்கு
இன்னைக்கு என்ன சொன்ன
பொறுங்க வாரம், ஆமா சத்தம் போடக்கூடாது.
இல்லை அம்மன் போற அம்மன் நீ கிளினிக்கில் போடுவ.
வளமையா சொல்ற மாதிரி தான் சொன்னதான். கிணிக்கு
அப்பா அம்மன்
கிணிக்கு ஆ
ஆமாதான்.
அப்பா ஒரு அம்மாண்டு உங்களுக்கு போன் எடுத்தவா எடுக்க கொஞ்சம் நான் எங்கே அம்மாண்டு கேட்க கொஞ்சம் நான் அந்த பெரியம்மாக்கு நெஞ்சுக்கிறது.
ம்
யாருக்கடா?
சரி ஓகே. அப்ப விருசன் என்ன செய்வோம்? அம்மா வந்து கதையோட நிப்பாட்டிட்டோம்.
அம்மா அந்த கதையை கேட்க கேட்போமா?
என்ன கதை அம்மாம்மா?
சரி.
ஸ்டார்ட் பண்ணு.
மேடி பயந்துட்டது. இது என்ன வித்தியாசமான போனா?
போன் எடுக்கிறதுக்கு போகுது.
சரி ஆமா சரி, நாங்கள் அதை பற்றி எனக்கு கேட்க வேணாம். ரோல் அங்கே நான் தந்த ரோல்
சாப்பிடுது
வீடியோ போனுண்டோட அம்மா சாப்பிடுறேன்.
போன் அம்மா சாப்பிட்டா.
அம்மாவுக்கு வீடியோ எடுக்கிறதும் தெரியாது, கட் பண்றதும் தெரியாது.
கேக் கேக் தான் கேக்.
அம்மா நீங்க சாப்பிடாங்க, சுகர் வந்து
இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா
என்ன சின்ன பிள்ளை வச்சு மேல
அம்மா சாப்பிடாங்க இனிப்பு.
ஆமா நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
கொஞ்சம் சாப்பிடுங்க.
அண்ணாங்க தோல் இருந்தாங்க.
பாப்பீங்களா வழியில?
எனக்கு இல்லையம்மா.
உங்களுக்கு இல்லை சித்தியை காட்டுங்க, சித்தி வாங்க, சித்தி இருங்க, சித்தி இருங்க வாழதில்ல.
கேக்கு.
சித்தி அப்ப
அப்ப என்ன கதை அம்மம்மா நிப்பாட்டின வர கேளுங்க அந்த கதையை.
என்ன நான்
நல்லா போய் கொண்டு
அதுக்கு வீடியோ என்ன தெரியுது?
உண்மையிலே அம்மா அந்த கதை நல்லா போய் கொண்டு இருந்தது. இடையில மறந்துட்டான். என்ன கதையா
அதான் கொமெண்ட்ஸ்ல என்னன்னு சொல்லுங்க.
அதோட நான் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டேன்.
மறந்துட்டா.
ரெண்டு ரெண்டு.
அந்த இது வரல விடுங்க டீயல
அது குளிருது. அது குளிருது.
குடிக்க வச்ச வரைக்கும் குடிக்கல.
டீ குடிச்சு வச்சுட்டு அந்த குழுவந்தரி மண்ணை உடஞ்சி போட்டு அஸ்பலம் மேலே குடிக்கணும்.
ஓ நல்லா இருக்கும்.
ம்
பெரியப்பா கூட கொடுங்க வச்சுட்டு என்ன பண்ணிட்டா.
அதுக்கு ஜீனியும் போடு. காணும் இதுக்கு மேல போடக்கூடாது.
அம்மா புரிச்சல் வேண்டுமா?
பெரியம்மா இப்போ வந்துட்டு பிளேண்டிலாம் ஆறிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நான் கிறிஸ்மஸ் தானே, பெரியப்பா வந்து நித்திலே கிடக்குறாரு. தடி ஒன்று வச்சு போட்டு ஹீட் பண்ண பிடிச்சி கொண்டு வச்சா எரியிடும்.
அப்படிதான் கொடுக்க போறோம் கொழுப்பு.
ம்.
பெரியப்பா இந்த ஆஸ்பலம் குடிக்கொண்டு.
அவ சித்தி என்ன வேலை செஞ்ச நீங்கள் இப்போ?
ஐயோ, நான் சமைக்க கூட.
ஆ.
காத்தான முத்தும் வேலை தானே எங்களுக்கு.
உண்மையா வருஷம் முடியுது, மாதம் முடியுது, எல்லாம் வீட்டு வேலையை நாங்கள் செய்யறோம்.
ம்.
நாங்கள் உண்மையில வேலைக்காரர் இல்லை தானே, சைவம் தானே, சைவமோ வேதமோ
ம்.
ஒரு வரியம் வந்து ஒரு வரியம் இல்லை.
வருஷம் வந்தால் நாங்கள் அப்படி தான் செய்கிறது. நான் என்னுடைய வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அண்டைக்கு இவ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
நான் தனியாக தானே, தனியாக தானே.
ஒரு அஞ்சு கடையில்
ம்.
ஐயோ, எல்லாம் தனியாக தானே.
கொஞ்சம் வீட்டை எடுத்து சும்மா எடுத்து
ஆ
இப்படிதான்.
ம். அதோட பார்த்தீங்கன்னா சித்தி அந்த மிஷினும் வந்து வேலை செய்யும் அந்த சுவிட்ச் பட்டி போட என்ன
துணியெல்லாம் கொடுத்து
போயிட்ட உடனே எல்லாம் வந்து குட்டி எல்லாம் செய்து தந்துட்டு தான் எனக்கு போகிறது.
அக்கா நிற்கணுமே கிறிஸ்மஸுக்கு என்ன நாம வருவான்
இன்றைக்கு எத்தனை நாளாக தொடர்ந்து கேட்டு பச்சை போய்
அது எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு.
இல்லை வேதப்படியெல்லாம்
ஆனால் செய்யவே இல்லை.
என்ன கேட்குறான், என்ன கேட்குறான்?
நிற்கிறான். அவங்க வந்து கிறிஸ்மஸ் இல்லை.
அவன் யாழ்ப்பாணம் போ.
ம்.
ம்.
அப்ப சும்மா
நாங்கள் இதுக்கு போவோம் வருஷத்துக்கு ரெண்டு வேணா என்ன அங்கே
போமா. ஆ, வருஷத்துக்கு போவோமா?
ஏ,
போவோம், வெஜ்ஜுக்கு போவோம்.
ஆ, கருத்து போ.
யாழ்ப்பாணமே.
புதுநாள் ஜெட்டுக்கு ஏன் இப்போ அப்பாயின்மெண்ட் போட்டுவாங்க.
ஜெட்டிக்கு போவோம்.
இப்போ இல்லை, ஓராந்தேதி
ஒரு ஆளே இல்லை வெட்டியில.
வருஷத்துல அன்றைக்கு.
அங்க அலை அடிக்க கொண்டு அங்க இந்தியா போட.
ம். இந்த ரோலங்கிறா
எந்த அங்க வச்சுக்கிறாங்க அம்மா கொஞ்சம்.
எங்க?
ஆ பெரியம்மா, நீங்க பெத்த பிள்ளைங்க இன்ஜின் பரவாயில்ல தெரியுமா?
ஓ பா,
இது என்ன மூன்று
எனக்கு
அவன் என்னன்னு
ரோல்.
கண்டை கட்டாப்போ
சொன்னால் அந்த இதை வேஸ்ட் ஆக்க போன கடைசி அதில் கிடக்குற எல்லாம் விட்டு பிடிச்சி போட்டு தான்.
என்ன செய்யறது?
இன்ஜின் போடுறெல்லாம் மாத்திக்கிறாரு.
இது மாத்தியாச்சு.
போயிடுச்சு.
ம்.
என்ன இனி கழுவ இல்லாத கழுவி கூடுறேன்.
இப்போ விதுசன் இப்போ வீடியோ முடிச்சு போட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். என்ன கழுவுறேன் கழுவுறேன்
ஓ சரிதான், நம்ம தனி கேட்க நம்மளாது.
விடக்கூடாது.
வெள்ளனை வந்து தட்டி வண்டி கழுவி கொடுத்தோம்னா நம்ம வந்துட்டு இதே அப்படி ஃபுல்லாக தட்டி போட்டு செஞ்சுட்டா சரி.
இல்லையா கொடுக்கலாம்.
ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து மூக்கத்தில் வந்து சரியான சனமாக இருக்கும்.
ஏன்னு குட்டி சாப்பிடுவேன்.
வருஷத்துக்கு அம்மா கேட்குறேன் ட்ரைனிங்.
ஆமாம், மூக்கத்துக்கு போமா, மூக்க பீச்சுக்கு போமா. ஆமாம்.
போகணும் அங்க
அப்பம்மா பையன் பீச்சுக்கு வருதா இல்லைன்னா தன் ஃபேன்ஸ் எல்லாம் அனுப்பிடுமாம்.
ம்.
பிரதான ஒரு அரியணை போடுவார்.
அம்மா கூட்டி கொண்டு போவோம் 1ஆம் தேதி. ஏன்னா வருஷத்து ரெண்டைக்கு அம்மா வீட்டு தானே இருக்கிறது.
நான் பெரிய
அம்மா எங்களை விட அம்மம்மா தெரியும் தெரியுமா?
எல்லாரும்
எல்லாருக்கும் தெரியுமா?
கூட்டி கொண்டு போவோம். எல்லாரும்
நான் பெரிய
ம்.
அம்மா
ஆமாம்மா, கேக் கேக்.
என்றைக்கு தாங்க ஓமன்னு சொல்லி எங்கே வர வேணாம்.
ஆ.
ஆ எப்படிம்மா? அம்மா கேக்கு சாப்பிட்ற பாருங்க.
அம்மா
எந்த இன்ஜினை விட அம்மமான இன்ஜின் ஆளும் பழைய இன்ஜின் தான் வேலை செய்யும்.
பாஸ்டா வேலை செய்யுது.
சூப்பர் கப் மோட்டர் சைக்கிள் மாதிரி.
இப்போ
அப்போ உண்மைக்கு வந்துட்டு இந்த நாள் ஃபுல்லாக வந்து சிரிச்சு கொண்டே இருக்கோம்.
இல்லை, நீங்கள் யோசிப்பீங்களா என்னடா கிறிஸ்மஸ் வந்து வேலைக்காரன் கொண்டாடுறாண்டு.
நாங்களும் கொண்டாடுவோம்.
நாங்கள் அந்த கொண்டாடுற மாதிரி இல்லை சாப்பிடுக்கு விட்டு காய்ச்சுன்னு அதாவே வந்து நாங்கள்
ம்
எல்லா மதமுமே வந்துட்டு
செய்திருக்கிறோமே.
நாங்கள் எல்லாம் பிள்ளைங்க.
ஒரு மதமாக தான் நினைக்கிறோம். என்ன அப்படிமா அது ஒரு இது ஒரு ரெண்டு இல்லை, எல்லாத்தையுமே வந்துட்டு சாயமாக பார்க்குறதா வந்துட்டு எங்களுக்குமே வந்து ஒரு கொண்டாட்டம் மாதிரி.
எங்கே போனாலும் அந்த கோயில்
என்ன
ஓ, இன்றைக்கெல்லாம் அந்த நேற்றெல்லாம் படியெல்லாம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக கிடந்தது.
போனாலும்
ஏன்னா எங்கட இது மாதிரி இருந்துச்சு உண்மையிலே. வேற என்னத்தை சொல்றது, பெருசா ஏதாச்சும் பாட்டு ஒன்று பாட போறீங்களா கிறிஸ்மஸுக்கு? வேற வேற பாட்டு ஒன்று பாடி விடுங்க.
ஜிங்குள் வேல் ஜிங்குள் வேல் ஜிங்குள் ஆடுவே.
ஜில்லோ தவே பாட தெரியாது.
எங்களுக்கு தெரியாது.
வேற பாட்டு
ஆமா, அவர் எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க.
அம்மா சாப்பிடணும்.
அண்ணே கேக் சாப்பிட இனிப்பான்
ஓ நான் சொன்னா சாப்பிட எல்லாரும்.
அது என்ன இல்லையா நான் சாப்பிடுவேன்.
இது நிற்கிது.
சாப்பிட்டு போட்டு
கொலஸ்ட்ரால் கூடி தான் சொல்லுவா போல.
கொலஸ்ட்ரால் கூடின்னு சொல்லினா ஓகே. இப்போ வேற என்ன அம்மா நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போறீங்களாம்மா?
நான் சொல்றேன்,
ஒன்றும் இல்லை சொல்லுவேன்.
ஆ
பார்க்குற உறவுகள் எல்லாரும் கயந்தண்ணா அந்த வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
ஓ
ஆ
உங்களோட ஆதரவுகளால தான் நாங்கள் இன்றைக்கு ஓரளவாவது நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிற
ஆமா, பாத்தீங்களா விருசம் வந்து
உண்மையில
மாதிரி.
பழகிட்டான் சித்திய.
உண்மையில எங்கட இது கொஞ்சம் சோர்ந்து கொண்டா போகுது.
அத்தா
உண்மையில வந்து நாங்கள் வந்து
எங்களை நிமித்தல் ஆகிறது
அம்மாவை வெல்டிங் ரெடிதான்.
கெல்பின் வந்து போடுற வாட்டியா கொஞ்சம் அப்படி
அதுக்காண்டி தான் நான் சொல்றேன்,
நொந்துட்டோம்.
இப்படி
உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் இருக்குது.
ஆகிறாங்க.
ஆனால் இருக்குமென்று நான் நம்புறேன். அதே மாதிரி கயந்தின் வீடியோக்கும் சப்போர்ட்,
எத்தனை தடைகள் தாண்டினாலும் விட மாட்டேன். அந்த இடத்த வந்து நிரப்பாம விட மாட்டேன்.
கயந்தின் வீடியோவுக்கும் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள்னு நான் நம்புறேன். அதே மாதிரி அவரும் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும். அது உங்களோட கையில தான் இருக்கு. மறக்காம நீங்கள் அவருடைய சேனலுக்கு வேற முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் கயந்தண்ணா போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஓ ம் ஐந்தாண்டு.
வேண்டா.
அம்மாண்ட அண்ணா.
ம்
இல்லை, அவைகளுக்கு அண்ணா பார்க்குற சின்னவையா இருந்தால்.
ம் பெரியவ சின்னவே இல்லை
சரி ஓகே, நான் வந்து வீடியோ முடிப்போம்.
ஓ வீடியோ முடிப்போம். ஆமாம்மா, வேற என்ன சொல்ல போறீங்களா?
பெரியப்பா பெரியப்பா வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை அது சின்னதா.
ஓ
சரி ஓகே. என்ன சும்மா நார்மலாக வந்து இதுதான் வந்து வீடியோ. என்னத்தை சும்மா சித்தி வீட்டை வந்து வந்த இடத்துல சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாம் வந்து முடிஞ்சுது. கௌதம் வேற என்ன சொல்ல போறீங்களே?
அஞ்சும் அஞ்சும்.
பாய்.
அது இது கிடையாது, பிரச்சனை இல்லை. ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
அதுல இருக்கிற நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும்.
இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய், வெற்றில வாங்க வா.